திருவார்த்தை திருவார்த்தை மண்ணில் வாழ்வளிக்கும் திருவார்த்தை. திருவார்த்தை திருவார்த்தை மண்ணில் வாழ்வளிக்கும் திருவார்த்தை. நேற்றும் இன்றும் என்றென்றும் ஜீவிக்கின்ற திருவார்த்தை. நேற்றும் இன்றும் என்றென்றும் ஜீவிக்கின்ற திருவார்த்தை.
இன்று நாம் தியானத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும் வேத பகுதி ரோமருக்கு நிருபம் எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள்.
தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள்.
இந்த நாட்களில் நீங்கள் ஆவியிலே நிரம்புகிறீர்களோ என்னவோ தெரியாது.
புத்திரராயிருக்கிறார்கள்.
ஆனால் வேதம் சொல்லுகிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியில் நடத்தப்படுகிறீர்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள்.
ஹல்லேலூயா.
தேவனுடைய ஆவியிலே நடத்தப்படுகிறோமா? தேவனுடைய ஆவியிலே நடத்தப்படுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாயிருப்பார்கள்? ரோமர்ல வாசிக்கிற பொழுது, ரோமாபுரி பட்டணத்திற்கு அப்போஸ்தலனாகிய பவுல் கடிதம் எழுதுகிற பொழுது இதை சொல்லுகிறார். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியில் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள். நமக்கு சாதகமான ஒரு தீர்க்க தரிசனம் வந்தா கர்த்தர் பேசினார் என்று சொல்லுவார்கள். பாதகமான ஒரு தீர்க்க தரிசனம் வந்தால் ஒருவேளை சாத்தான் சொல்லிருப்பானோ என்பார்கள். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் புத்திரனும் ஏக சுதனும் நேசகுமாரனுமாயிருக்கிற ஈசாக்கை அழைத்து கொண்டு போய் நாம் நான் குறிக்கிற மலைகளில் ஒன்றில் அவனை பலி செலுத்து என்று சொன்னார். இதை யோசித்தாரா ஆபிரகாம்? சிந்தித்தாரா? இது இப்படி சொல்லுவாரா ஆண்டவர் என்று கேட்டாரா? எனக்கு அருமையானவர்களே, எந்த சத்தம் ஆபிரகாமை பார்த்து உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டை விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்திற்கு நீ புறப்பட்டு போய் என்று சொன்னாரே, அதே சத்தம்தான் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்த குழந்தையை பதினான்கு வயதில கொண்டு போய் அவனை பலி செலுத்து என்று சொல்லி கேட்கிறது சத்தம்.
ஆபிரகாம் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தில் தைரியம் கொண்டு ஆண்டவர் தான் பேசுகிறார் என்று முடிவெடுத்து அவனை அழைத்து கொண்டு போனார். ஒருவேளை சாராளிடத்தில் டிஸ்கஸ் பண்ணிருப்பாரேயானால் அவள் சொல்லிருப்பாள், ஐயா நீ பேசினது ஆண்டவரா என்பதை சற்று யோசித்து பாரும் என்று சொல்லிருப்பார். இப்படி தீர்க்க தரிசனத்தை மாற்றின அநேக சகோதரிகள் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இங்கு ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையின் உச்சத்திலே கர்த்தரை நன்றாக அறிந்தபடினாலே அது தேவ சத்தமோ என்று சொல்லி அதை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. பேசியது கர்த்தர் தான் என்று அறிந்து கொண்டார்கள். மேய்ப்பனுடைய சத்தத்தை ஆடுகள் நன்றாக அறிந்திருக்கும். தேவனாகிய கர்த்தரின் குரலை இந்த ஆபிரகாம் அறிந்திருந்தபடினாலே, தேவ ஆவியினால் நடத்தப்பட்டவனாய் இருந்தபடினாலே அவன் அழைத்து கொண்டு போகிறான். அருமையானவர்களே, செய்தியின் தொடர்ச்சி அது அல்ல. இன்றைக்கு தேவ ஆவியினால் நடத்தப்படுகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டத்தையும் நெருக்கத்தையும் அனுமதிக்கிற பொழுது அதன் வழியாக கடந்து போவதற்கு முறுமுறுக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் இயேசுவை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் நான்காவது அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கிற பொழுது,
இயேசு பரிசுத்த ஆவியினாலே
இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். பன்னிரண்டு வயது முதல் முப்பது வயது வயது வரையிலும் தகப்பன் தாயினிடத்தில் சென்று அங்கே அடங்கியிருந்த இயேசு யோவான் ஸ்நானகனால் எல்லாம் நீதி நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறதே. ஞானஸ்நானம் எடுப்பதற்காக அவர் கலிலேயாவிலிருந்து புறப்பட்டு வருகிறார், யோர்தானுக்கு வருகிறார், யோர்தான் அருகிலே வருகிறார். அப்பொழுது அங்கே ஒரு இருக்கக்கூடிய யோவான் ஸ்நானகன் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தமாயிருந்த அந்த மனிதன் இயேசு தன்னிடத்தில் வருகிறதை கண்டு அவர் சொல்லுகிறார், இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இவரை நானும் அறியாதிருந்தேன். என்னை பரிசுத்த ஞானஸ்நானம் கொடுக்கும்படி அனுப்பியிருந்தவர் எனக்கு சொல்லியிருந்தார், யார் மேல் பரிசுத்தாவியானவர் புறாவை போல் இறங்கி வருகிறதை காண்பாயோ அவர்தான் பரிசுத்தாவியினாலும் அக்கினினாலும் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் இவர்தான் என்று எனக்கு சொல்லியிருந்தார்
ஆமென்.
என்று அவர் சொன்னார். இயேசு வந்து ஞானஸ்நானம் பெற்றார். ஞானஸ்நானம் கொடுக்கிறதற்கு முன்னால இயேசு கிறிஸ்துவை பார்த்து யோவான் ஸ்நானன் கேட்கிறார், ஆண்டவரே, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியிருக்க நீர் என்னிடத்திலே வரலாமா? அப்பொழுது இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு அன்பானவர்களே, அவர் சொல்லுகிறார், இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லாம் நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது.
இன்றைக்கு ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், வேத வசனங்களை இருதயத்தில் நிரப்பி அடக்கி வைப்பதற்கு இப்பொழுது இடங்கொடு. அப்படி செய்வது எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது. எல்லா நீதியையும் இயேசு பரிசுத்தாவியில் நிறைந்து ஞானஸ்நானம் பெற்ற உடனே பரிசுத்தாவிலே நிறைந்தவராயிருந்தார். அந்த பரிசுத்தாவியானவருடைய நிறைவு என்ன நடந்தது? அவரை நடத்த ஆரம்பித்தது. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியில் நடத்தப்படுகிறீர்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
ஹல்லேலூயா.
இப்ப இயேசுவை பரிசுத்தாவியானவர் நிரப்பினார். அந்த பரிசுத்தாவியானவர் என்ன செய்கிறார்? ஆவியின் ஏவுதலினாலே அந்த பரிசுத்த ஆவியானவர் வனாந்தரத்திற்கு கொண்டு போனார். சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் முதல் வசனத்துல வாசிக்கிற பொழுது
அப்பொழுது அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவரால் வனாந்தரத்துக்கு கொண்டு
அங்கதான் சொல்றது, ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். ஆவியானவர் வறட்சியை தருவாரா? ஆவியானவர் கஷ்டத்தை கொடுப்பாரா? ஆவியானவர் வேதனைப்படுத்துவாரா? நல்லா கவனிக்கணும். வேதம் சொல்லுகிறது, மேலும் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் என்ன செய்வாங்க?
படுவார்கள்.
துன்பப்படுவார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தும் துன்பப்பட்டாதான் துன்ப தும்ப போய் போல வெண்மையாக முடியும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியில் நடத்தப்படுகிறீர்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அவர் தேவ ஆவியானவர் செழிப்பான இடத்தில் மாத்திரமல்ல, ராமசேசை விட்டு புறப்பட்டு கானானுக்கு நேராக புறப்பட்டவர்கள் அவர்கள் நேராக புறப்பட்டு வருகிற பொழுது ஏதோ ஒரு இடத்தில் வந்து ஸ்தம்பித்து விடவில்லை.
ஆமென்.
அவர்கள் வனாந்தரத்து நேராய் நடத்தப்பட்டார்கள்.
ஹல்லேலூயா.
ரெண்டு பக்கமும் மலை, முன்பக்கத்திலே செங்கடல். இங்கேயும் ஓட முடியாது, அங்கே ஓட முடியாது. குதிரை வீரர்கள் மடக்கி விடுவார்கள். ஜனங்கள் கர்த்தரை நோக்கி முறையிட ஆரம்பிப்பதற்கு பதிலாக மோசேயை பார்த்து முறுமுறுத்தார்கள். மோசேயை பார்த்து சொல்லுகிறார்கள், இங்கே எகிப்து தேசத்தில் எங்களுக்கு கல்லறை பிரேத கல்லறை இல்லை என்று சொல்லியா இங்கே செங்கடலுக்குள்ளே வந்து என்னை கொல்ல பார்க்கிறாய் என்று கேட்டார்கள். ஆண்டவராகிய தேவனை நோக்கி மோசே முறையில் முறையிடுகிறார். ஜனங்களை பார்த்து சொல்ல, நீங்க சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருங்கள். மோச பக்கத்துல போய் நாலு கேள்வி கேட்கிறேன்றான். விடு கேட்கிறேன், விடு நான் பார்த்துக்கிறேன்றான். மிரட்டுறான், என்னெல்லாம் பண்றான், ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிட்டு இருக்கிறான். அப்படியே அங்க கலவரம் அடம் அடங்கி இருக்குது. புரிஞ்சா அவங்களுக்கு? அப்படிதான் இருந்திருக்கணும். அந்த நிலை வந்த பொழுதுதான் கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே கிரியை செய்கிறார். நீங்கள் சும்மா இருந்தால் கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார்.
ஹalleluya.
முறுமுறுக்காதிருங்கள். அப்படியே என்னாமோ என்னாமோ, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, வல்லமை நான் நிரப்பு ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அப்பா பாஸ்டர் என்ன நினைச்சுன்னு தெரியலப்பா, நீ எதுக்கு ஜெபம் பண்ண, எதுக்கு மன்றாடுனாய்? அப்புறம் அவள் போய் துக்கமுகமாயிருக்கவில்லை. சும்மா இருக்க சொன்னால் சும்மா இருந்து பாருங்கள். குதிக்க ஆரம்பித்தார்கள், சத்தமிட ஆரம்பித்தார்கள். வனாந்திரத்திலே கொண்டு போவதற்கு காரணம் என்ன? செங்கடலை பிளந்தார். அடுத்து போனார்கள், அடுத்து போனார்கள், அடுத்து போனார்கள். புறப்பட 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 மாறா என்ற இடம் வந்த பொழுது கசப்பா இருந்தது தண்ணீர். தண்ணீர் கசப்பா இருந்த இடத்தில் வந்த பொழுது எல்லாரும் தடுமாறினார்கள். எனக்கு அன்பானவர்களே, நன்றாய் கவனிக்கணும்.
ஹalleluya.
தேவ ஆவியானவர் நம்மை நடத்தும் பொழுது எங்கே நடத்தினார்? இயேசுவை வனாந்தரத்துக்கு நடத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya.
ஆண்டவராக இயேசு உலகத்தில் வாழ்ந்த பொழுது எத்தனையோ காரியங்களை செய்திருக்கிறார், எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறார், அதிசயங்களை செய்திருக்கிறார். முதல் முதலாக அவரை கொண்டு போனது, ஆவியானவர் ஊழியத்திற்கு கொண்டு போனது முதல் இடம் எது என்றால் வனாந்தரமான இடம். அல்லேலூயா.
ஹalleluya.
ஆவியானவர் தானே கொண்டு போனாரு, ஏன் கஷ்டம் வருது கேட்கிறாங்களா இல்லையா? கஷ்டத்தை ஜெயித்தாதான் வெற்றியை கிடை கிடைக்கும் நினைக்கலாம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆண்டவர் தான் அந்த இடத்தை கொடுத்தாரு, ஏன் போராட்டம்? போராட்டம் இருந்தாதான் கர்த்தர் கொடுத்ததுக்கு அடையாளம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
தேவனாகிய கர்த்தர் ஒரு பெரிய ஒரு அசைவை உருவாக்க போகிறார், பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க போகிறார். அதற்கு தான் இந்த வனாந்தரத்தை அனுமதித்திருக்கிறார்.
ஆமென்.
அதற்காக தான் இப்பொழுது இருக்கிற நிலையை பார்த்திருக்கிறார். பணத்தை குறித்து சிந்திக்க முடியாத காலங்கள் வரப்போகிறது. பணம் இல்லை என்று சொல்லி யோசி யோசித்து உட்கார்ந்திருக்காத ஒரு காலத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். வனாந்தரத்தில் ஜனங்கள் நிரம்பி இருக்கிறார்கள். முதல்ல ஆண்டவர் மட்டும்தான் போனார். சீசர் இருந்தாங்களா? யாராவது போனாங்களா? உறவுகள் சொந்தங்கள் யாராவது போனாங்களா? யாராவது தேடினார்களா? யாரும் தேடல. வனாந்தரத்தில் தனித்திருந்தார். சோதனைக்காரன் அவரிடத்தில் வருகிற வரையிலும். ஆனால் மார்க்கு சுவிசேஷம் ஆறாவது முதலாவது அதிகாரம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து பிசாசினாலே சோதிக்கப்பட்டு கொண்டிருந்தார். நாற்பது நாள் சோதனை, நாற்பதாவது நாள் பசி உண்டாயிற்று என்று அது சொல்லுகிறார். மற்ற அதிகாரங்களில நாற்பதாவது நாள் பசி உண்டாயிற்று என்று சொல்லுகிறார். ஆனால் சோதனைக்காரனிடத்தில் வந்தான் என்று சொல்லியிருக்கிறது. இங்கே நாற்பது நாட்களும் சோதனை. கடைசியாக ஒரு பசி உண்டான பொழுது அப்பத்தான் அவன் சோதனைக்காரன் நேராக வெளிப்படுகிறான். நல்லா கவனிக்கணும். ஆவிக்குரிய ஜீவியத்தில் என்றைக்கு அடியெடுத்து வைக்கிறீர்களோ அன்றைக்கு வனாந்தரம் தொடங்கணும்.
ஹalleluya.
அல்லேலூயா.
பாட்டு, நிறைய பாட்டு. உங்களுக்கு வந்திருப்பது வனாந்தரம், இந்த திருச்சபைக்கு வந்திருப்பது வனாந்தரம். வனாந்தரம் வரவில்லை, வனாந்தரத்தில் நாம் வந்திருக்கிறோம். எப்படி வந்திருக்கிறோம்? பரிசுத்த ஆவியிலே நிரம்பி வந்திருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுவதனால் வந்திருக்கிறோம். பரியாசம் பண்ணக்கூடிய நிலையில வந்திருக்கிறோம். தூசிக்கிற நிலையில வந்திருக்கிறோம். பிறரால் அவமதிக்கப்படும் நிலையிலே வந்திருக்கிறோம். இந்த தூஷணமும் அவமதிப்பும் பிரச்சனைகளும் யாரால் வந்தது என்றால் பரிசுத்த ஆவியினால் உண்டானது.
Amen. Hallelujah.
இதுவரையிலும் தூஷணத்தையும் வேதனையும் கண்ணீரையும் துடைக்கிறவர் தான் பரிசுத்த ஆவி என்று செய்தி கேட்டுட்டு இன்றைக்கு வித்தியாசமான ஒரு செய்தியா இருக்கிறதே என்று நீ கேட்பீர்களேயானால், இயேசு பரிசுத்த ஆவியிலே நிரம்பி வனாந்திரத்திற்கு ஆவியானவராலே கொண்டு போகப்பட்ட பொழுது நாற்பது நாள் தனித்து விடப்பட்டார்.
Hallelujah.
தண்ணீர் எடுத்து கொடுக்க ஆள் இல்லை, சாப்பிட்டியாண்டு கேட்க ஆள் இல்லை, நேசிக்க ஒருத்தரும் இல்லை.
Hallelujah.
தாயார் இயேசுவை குறித்து சிறு குழந்தையில் எட்டாவது நாளிலே விருத்த சேதனம் செய்யப்படும் பொழுது சிமியோன் என்று சொல்லுகிற மனிதன் அந்த குழந்தை எடுத்துக்கொண்டு, தேவரின் இரட்சணியத்தை கண்கள் கண்டது, இப்பொழுது சமாதானத்தோடும் அடியானை போக விடுகிறீர் என்று சொல்லி அதிலிருந்து தொடர்ச்சியாக சொல்லப்பட்டதான தீர்க்க தரிசனங்கள், இந்த பிள்ளையின் நிமித்தம் ஒரு பட்டயம் உன்னை உருவி போகும் என்றதான வாசகங்கள். அண்ணா ஏறக்குறை எண்பத்தி நான்கு வயது உள்ள அந்த விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி கொண்டிருந்த அன்னாள் தேவாலயத்திலே வந்து அந்த பிள்ளையை குறித்து சொல்லிய காரியங்கள், எல்லாரும் சொல்லிய காரியங்களை நினைத்து நினைத்து அந்த குழந்தை செய்கிற காரியங்களை பார்த்து பூரிப்படைந்து திகைப்போடு கூட அந்த குழந்தைக்கு என்ன சம்பவிக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்த இந்த மரியாள் இப்பொழுது வீட்டிலே இருக்கிறார்கள். இயேசு தனிமையாக தேவனோடு உறவாடி கொண்டிருக்கிறார்.
Hallelujah. ஸ்தோத்திரம்.
இயேசு பிதாவின் சித்தம் செய்ய வந்தவர்தான்.
Amen.
பிதாவினுடைய உறவு உண்மைதான். ஆனால் சாத்தான் ஒரு சவால் வைத்திருக்கிறான். இந்த சவாலை யார் ஜெயிக்க வேண்டும்? ஆண்டவராகிய தேவன் இந்த நாட்களில் அதற்கு இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனாக வாழ வேண்டும். எறும்புக்கு வழிகாட்ட எறும்புதான் தேவை. ஒரு எறும்புக்கு பின் ஒரு எறும்புதான் போக முடியும். அந்த எறும்பை போலதான் மனுமக்களை வழிநடத்த வேண்டுமேயானால் மனுஷனாய் வர வேண்டும். நம்மை போல் சாப்பிட வேண்டும், நம்மை போல் தூங்க வேண்டும், நம்மை போல் எழும்ப வேண்டும். இந்த மனிதனாகவே மனித தேகத்தில் இயேசு வந்தபடினாலே அவர் சரீரத்தை ஒப்பு கொடுத்து போகிறார். ஒரு ட்ரைனிங் பீரியடாக அது அமைந்திருந்தது. வார்த்தைகளை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, தகப்பனை தாயே, இந்த நாட்களிலே கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு விதைத்திருக்கிறது ஒரு பெரிய ஒரு வனாந்தரம்.
Hallelujah.
இந்த வனாந்தரத்துக்கு பிறகு கர்த்தர் செய்ய போகிற அற்புதம் மாபெரிய காரியம்.
அதுதான் சொல்லுகிறார்.
Hallelujah.
எனக்கு அன்பானவர்களே, நடந்தது என்ன? வாசித்து பாருங்கள். யோவான் சுவிசேஷம் ஒன்னாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணம் மோசே மூலம் கொடுக்கப்பட்டது, கிருபையின் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயிற்று.
Hallelujah.
இயேசு கிறிஸ்து மூலமாய் உண்டான கிருபையின் பிரமாணத்தை உருவாக்கும்படி உலகத்தில் பிறந்த இயேசுவும் வனாந்தரத்துக்கு சென்றார்.